Four point four சென்ட்டில் ANNUR to Mettupalayam ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு பார்த்துருக்கீங்களா? அப்போது இந்த வீடு உங்களுக்கானது தாங்க. முப்பத்தாறு லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு டூ பிஹெச்கே புதிய வீட்டை பற்றி தாங்க நீங்கள் நம்ம பார்க்க போகிறாங்க. இந்த இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ANNUR to Mettupalayam ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. ஜலமூலையில் ஜம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டி அமைச்சு போர்வெல் போட்டு நல்லா விண்டோஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி ஒரு ஹால் நல்லா ஒரு பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்து அக்னி மூலையில் சும்மா பெரிய ஒரு கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி குபேர மூலையில் கும்முன்னு ஒரு பத்துக்கு பதினாறு சைஸில் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து அதுக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா attach bathroom western tiles provide பண்ணி வால் டைல்ஸ் எல்லாம் சூப்பராக டிசைனாக பிளான் பண்ணி ரெண்டாவது பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்துங்க சைஸில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்து லாப்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி இதுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூவை பார்க்கலாங்க. முப்பத்தஞ்சுக்கு ஐம்பத்தஞ்சுங்கிற டைமென்ஷனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் நாலு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு லேண்ட் ஏரியா அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது square feet build up area plan பண்ணி இந்த வீடை சும்மா சூப்பராக தாறுமாறாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்கிறாங்க. ரோடு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு தாங்க, நல்லா பெரிய ரோடுங்க. எலிவேஷன் சும்மா ஜம்முன்னு கொடுத்துருக்குறாங்க. டிடிசி பேப்பர் இருக்குங்க, பிளான் அப் இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க, பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணித்தராங்க. போர்ட்டிக்கோ வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினஞ்சுங்கிற சைஸில் நல்லா ஒரு பெரிய போர்ட்டிக்கோ, நல்லா பெரிய கார் நிப்பாட்டுற அளவு நமக்கு ஸ்பேசியஸாக கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் கொடுத்துருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜலம் மூலையில் வந்து நமக்கு போர்வெல்லும் தண்ணி தொட்டியும் சும்மா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து பிரகாரமாக நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோருங்க, நல்ல ஒரு பெரிய மெயின் டோர் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பத்துங்கிற சைஸில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டைனிங் அண்ட் கிச்சன் தாங்க கொடுத்துருக்குறாங்க. நமக்கு இந்த டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் நல்லா வந்து வாஸ்துவாக கொடுத்துருக்குறாங்க. ரேக்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. எட்டுக்கு பதினாலுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷன் ரெண்டு விண்டோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அட்டகாசமான இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம்ங்க பதினாறுக்கு பத்துங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஏர் சர்க்குலேஷனுக்கு. இந்த வீடு காம்பவுண்டு வால் போட்டு தான் கட்டியிருக்கிறாங்க. சுற்றி வர இடமும் விட்டுருக்குறாங்க. இந்த வீட்டு இந்த ரூமில் அட்டாச் பாத்ரூம் தாங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க. வெஸ்டர்ன் டைல் போட்டிருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம்ங்க பத்துக்கு பத்துங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் விண்டோஸு, ரேக்ஸு, லாப்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த ரூமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைல் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. வால் டைல்ஸ் எல்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க.
அவுட்ரு பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா வாயு மூலையில் அவுட்ரு பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது இந்தியன் டாய்லெட் தாங்க போட்டிருக்கிறாங்க. வாஸ்துவில் பின்னி பெடல் எடுத்து வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. இந்த வீட்டோட அழகிய வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குது. சுற்றிலும் வீடுகள்லாம் ஃபுல்லாக இருக்குங்க. பார்த்தா உங்களுக்கே தெரியுங்க.
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை அவங்களுக்கு இந்த வீடு தேவைப்படலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.